DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த தலைப்பில் முருகனை தினமும் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முருகப்பெருமானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். முருகப்பெருமானை சரணாகதி அடைய வேண்டும். அந்த குமரக்கடவுள் நம்மையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம அத்தனை பேரோட பிரார்த்தனை. எத்தனையோ அன்பர்களுக்கு தனது இன்னருளை வழங்கிய முருகப்பெருமான் ஏன் நமக்கும் கொடுக்க மாட்டான்? அவர்களுக்கு இருந்த பக்தியில் 10ல் ஒரு பகுதியாவது எனக்கு இருக்காதா அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் நினைக்கின்றோம். அதாவது பக்தி அப்படிங்கிறது எந்த மெஷர்மெண்ட்டில், எந்த அளவுகோலில் கொண்டு வர முடியும் அப்படின்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்ல முடியும். ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு மாணவன் ஒரு தேர்வில் ஒரு 40 மார்க் வாங்கினா பாஸ் அப்படிங்கிறோம். 100க்கு 40 மார்க் வாங்கினாலே பாஸ், அவன் தேர்வு பெற்று விட்டான்னு சொல்கிறோம். ஆனால் பக்தியில் மட்டுமே 100க்கு 100 வாங்கினா தான் பாஸ். 99.99 வாங்கினா கூட ஃபெயிலு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் ஏதோ சின்ன ஒரு சஞ்சலம் நம்ம மனசில் இருக்குது, கடவுளை பரிபூர்ணமாக நம்பவில்லை, அதான் காரணம் அது. அதனால தான் இந்த பக்திக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது பற்றுக்களை விடுதல், ஆசைகளை துரத்தல் ரொம்ப கஷ்டமானது. நேர்மையாக வாழ முடியும்னு சொல்ல முடியுமா நம்மால்? ஒரு நாளைக்கு நான் உண்மை மட்டுமே பேசி வாழ்வேன்னு ஒருத்தர் ஒரு சபதம் எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு உண்மையை மட்டும் பேசினார் அப்படின்னா அன்னைக்கு பல தலைகள் உருளும். இன்னைக்கு பேச முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வச்சு தான் நம்ம பேச முடியும், உண்மை பேச முடியும். ஆனால் பக்தியில் பொய்யுங்கிறதே கூடாது. பக்தியில் வாய்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். இதெல்லாம் அருளாளர்களுக்கு இருந்தது அந்த காலத்தில். அதனால் அவர்கள் முருகப்பெருமானை சரண் புகுந்து முருகப்பெருமான் எல்லா நிலையிலும் நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஏழையாக இருந்தாலும், எத்தகைய கஷ்டத்தில் இருந்தாலும், குடும்பத்தில் துயரம் இருந்தாலும் அதை பொருட்படுத்தலை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ஆசாமி பேர் கந்தசாமி புலவர்னு பேர். கந்தசாமி புலவர். இவர் முருகனுடைய அத்தியந்தமான பக்தர். இவர் அந்த காலத்தில் வாழ்ந்தவர், வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் வாழ்ந்தவர். பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்கிறோம் இல்லையா, அந்த காலத்தில் வாழ்ந்தவர்.
இந்த கந்தசாமி புலவர் எங்கே வசிச்சார்னா முத்தாலங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல வசிச்சார். தாமிரபரணி நதி இருக்குது பார்த்தீங்களா? அந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பல ஊர்களுக்கு குறிச்சி அப்படின்னு முடியும். முத்தாலங்குறிச்சி, ஆழ்வார்குறிச்சி, அந்த மாதிரிலாம் முடியும் இது. அதில் முத்தாலங்குறிச்சியில் இந்த கந்தசாமி புலவர் இருந்தார். இவர் முருகனுடைய அத்தியந்தமான பக்தர் அப்படின்னு பார்த்தோம். இவர்கிட்ட ஒரு பெரிய குறைபாடு என்ன தெரியுமா? இவரோட ரெண்டு கண்ணிலையும் பார்வை கிடையாது. பார்வை கிடையாது. பார்வை இல்லாமலேயே முருகப்பெருமானை கும்பிட்டார். நமக்கெல்லாம் சந்தேகம் வரும், எப்படி பார்வை இல்லாமல் முருகப்பெருமானை பார்க்க முடியும்? முருகப்பெருமானை பார்த்தால் தானே பக்தி வரும். அந்த உருவத்தை தரிசிக்க வேண்டாமா? அந்த அழகு குமரனை காண வேண்டாமா அப்படின்னு நமக்குள்ள தோணலாம். மனுஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கெல்லாம் புறக்கண்ணு ஒன்று இருக்குது, அகக்கண்ணு ஒன்று இருக்குது. அகக்கண்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிறது, புறக்கண்கிறது இந்த ரெண்டு தான் புறக்கண்ணுன்னு சொல்லுவோம். வெளியில் இருக்கிறது. புறம்னா வெளியே, அகம்னா உள்ள. இந்த அகக்கண்களால் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுவார் கந்தசாமி புலவர். இப்போ நம்ம கற்பனை பண்ணுறோம் இல்லையா? இப்போ நம்ம வீட்டில் நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம். இந்த மாப்பிள்ளை டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு வருது எல்லாமே. இங்கே சாஃப்ட்வேரில் இருக்கார், இவ்வளோ சம்பளம் வாங்குறார், எல்லாமே தகவல் வருது. இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணோ பொண்ணோட அம்மா அப்பாவோ மாப்பிள்ளை எப்படி இருப்பார் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு அசம்ஷன், ஒரு கற்பனை தோன்றி மாப்பிள்ளை இப்படி இருப்பார்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது அகக்கண்களால் பார்ப்பது. அதுபோல அகக்கண்களால் இவர் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுவார். மாசா மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முத்தாலங்குறிச்சியிலிருந்து நடந்து திருச்செந்தூர் செல்வார். நடந்தே போவார் திருச்செந்தூருக்கு. பார்வை கிடையாது. ரோடு ஓரமாக போவார், ஒரு குச்சியை வச்சுட்டு முருகா முருகான்ட்டு போவார். முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் அந்த கடலில் ஸ்நானம் பண்ணி முருகப்பெருமானுடைய ஆலயத்தை வலம் வந்து அந்த சந்நிதிக்கு முன்னாடி நின்று பாடுவார். திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதிக்கு முன்னாடி நின்று பாடுவார். அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கு தெரியும் இவருக்கு பார்வை கிடையாது, மாதம் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்ற வர்ற தெரிஞ்சு அவர் பாடி முடிச்சோன்னே அவர் கையை பிடிச்சி அவருக்கு பிரசாதம் கொடுப்பார். அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு அர்ச்சகரிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு முத்தாலங்குறிச்சி வருவார். மாசத்துக்கு ஒரு தடவை. ஆனால் மற்ற நாட்கள் எல்லாமே இவர் வீட்டில் இருந்தே பாடுவாராம். முருகப்பெருமான் பூஜை அறையில் முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்னாடி வீட்டிலே பாடி அந்த முருகப்பெருமானை ஆராதிப்பார். அப்படி ஆராதிக்க ஆரம்பித்தார்னா இவருக்கு நேரம் போகிறதே தெரியாது. முருகப்பெருமானை அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கோடு பாடுவார். ஒரே சுவாமிக்கு நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு சோஸ்திரம் சொல்கிறோம், கந்த சஷ்டி கவசம் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சோஸ்திரம் சொல்லி முருகப்பெருமானை வழிபடுகிற போது அந்த கணத்திலே முருகப்பெருமானை தவிர வேறு எதுவும் நமது சிந்தனைக்குள்ளே வரவே கூடாது. அதுதான் உண்மையான பூஜை. நம்ம சுவாமிக்கு ஏதோ பூஜை பண்ணுறோம், வாசலில் ஒருத்தங்க காலிங் பெல் அடிக்கிறாங்க, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு போய் பார்த்துட்டு வர்றது, ஒரு ஃபோன் அடிக்குது, ஹலோ அப்படின்னு பேசிட்டு வைக்கிறது. ஒரு பூஜைக்கு நடுப்புற இது போன்ற காரியங்களை நாம் செய்தால் அந்த பூஜையினால் எந்த பலனும் கிடையாது. ஒரு இறைவனுக்கு செய்கிற வழிபாடு அப்படிங்கிறது இந்த மனசை முழுமையாக அர்ப்பணிப்பது, அதுதான் உண்மையான பக்தி. அதைத்தான் கந்தசாமி புலவர் பண்ணுவார். சுவாமிகிட்ட உட்கார்ந்தாருன்னா எதுவும் தெரியாது, அவருக்கு தான் பார்வையே தெரியாதே, எதுக்கு கவலைப்படணும்? முருகனை மனசுக்குள்ளே வச்சு வழிபடுவார். இவற்றை இருக்கிற இன்னொரு பழக்கம், வெத்தலை பாக்கு போடுவார். யாரு? கந்தசாமி புலவர். அந்த வெத்தலை பாக்கு போடுறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். இப்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைக்கும் கிராமத்தில் போனால் பார்க்கலாம். ஒரு வெத்தலை பெட்டின்னு வச்சுருப்பாங்க. வெத்தலை, சீவல், சுண்ணாம்பு, புகையிலை, பாக்கு எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு அவங்க போட்டுட்டு நம்மக்கிட்ட யாரானு பேசுகிறாங்கன்னா நம்ம ஒரு 4 அடி 5 அடி தள்ளி தான் இருக்கணும். ஏன்னா அவங்க பேசுகிற போது அந்த வெற்றிலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்ப்ரே வந்து அடிச்சிடும். நிறைய பேருக்கு அந்த அனுபவங்கள்லாம் இருக்கும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா. அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் வராருன்னா கொஞ்சம் தள்ளி நிற்கணும். தள்ளி நின்னா தான் மேலே படாமல் இருக்கும். இவர் வெற்றிலை சாறு வெற்றிலை போடுவார் கந்தசாமி புலவர். ஒரு நாளைக்கு வீட்டில் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு இருக்கார், முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கிறார், முருகப்பெருமானுக்கு முன்னாடி பாடிக்கொண்டிருக்கிறார். ஆத்மார்த்தமாக உணர்ச்சி பெருக்காக அவர் பாடிக்கொண்டிருக்கிற போது அந்த சமயத்தில் இவர் வாயில் இருக்கிற வெற்றிலைச்சாறு எங்கே போய் பட்டது தெரியுமா? திருச்செந்தூரில் மூலவர் முருகப்பெருமானுடைய வஸ்திரத்தின் மேலே போய் விழுந்துதான் அந்த வெற்றிலை சாறு. இப்போ யோசிச்சு பாருங்க, இவர் கும்பிடுறது வீட்டில் முத்தாலங்குறிச்சியில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஓவியத்தை தனக்கு முன்னாடி வச்சு அந்த திருச்செந்தூர் ஆலயத்திலேயே இருப்பது போல நினைத்து கொண்டு தனக்கு பார்வையே இல்லாவிட்டால் கூட அந்த முருகப்பெருமானை அந்த அளவுக்கு உளமாற வணங்குகிறார். அது என்னாச்சு? இங்கே தெளிக்கிற சாறு திருச்செந்தூர் முருகப்பெருமான் வஸ்திரத்தின் மேல் பட்டு கொடுத்து. அந்த சமயத்தில் அந்த சந்நிதியிலிருந்த அர்ச்சகர் திடீர்னு பார்க்கிறார், வெற்றிலை சாறு பார்த்தாலே தெரியுது, பதறி போய் விடுகிறார்.
என்னடா நம்ம வெத்தலையே போட மாட்டோம், இங்கே யார் கருவறைக்குள்ளே வரப்போறா, எப்படி இந்த முருகப்பெருமான் மேலே வெற்றிலைச்சாறு பட்டது, அதிர்ச்சி ஆகிறார். இதெல்லாம் ஒரு விதமான தோஷம், ஒரு விதமான களங்கம். இந்த களங்கத்தை யாரிடமும் சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிற போது ஒரு பயப்படுறார். சரி, என்ன லீலைன்னு தெரியல, இந்த கருவறைக்குள்ள யாரும் வராமலேயே இந்த முருகப்பெருமான் மேலே ஒரு வெற்றிலைச்சாறு பட்டு கொடுத்தோன்னா அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சரி பரவாயில்ல, முருகப்பெருமானே நமக்கு உணர்த்துவார் அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு வந்துட்டார். அன்னைக்கு கோவில் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். ராத்திரி வீட்டில் படுக்கிறார். ராத்திரி வீட்டில் படுக்கிற போது அவருடைய கனவுல முருகப்பெருமான் வரான். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வரான். வந்த உடனே அர்ச்சகர் முருகப்பெருமானை பார்த்து வணங்குகிறார். முருகா அப்படின்னு வணங்குகிறார், நமஸ்காரம் பண்றார். என்ன இன்னைக்கு கோவிலில் என்ன வழிபாடு பண்ணுறப்ப என்னோட வஸ்திரத்தில் அந்த வெற்றிலை சாறு பார்த்து நீ ரொம்ப குழம்பி போயிட்டல்ல முருகனே கேட்கிறார். இது என்னன்னா பக்தியில் ஒரு விதமான நிலை. கண்ணப்ப நாயனார் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த கண்ணப்ப நாயனாரது பக்தி தான் உண்மையான பக்தி. நாமெல்லாம் பக்தின்னு என்ன பண்ணுறோம், ஒரு கோவிலுக்கு ஒரு அர்ச்சனை தட்டு ஒரு கூடையில் வச்சுக்கிறோம். தேங்காய், பழம், பூவு, மாலை, அபிஷேகத்துக்கு பால் பாக்கெட்டு, பன்னீர் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். இதுவா உண்மையான பக்தி? இத்தனை பொருட்களை இறைவனுக்கு அர்ப்பணித்தும் இந்த மனசுல வஞ்சகம், பொறாமை, எரிச்சல் இந்த குணங்கள் இருந்தால் இந்த பொருட்களை அர்ப்பணிப்பதால் எந்த பலனும் கிடையாது. இறைவன் எதை எதிர்பார்க்கிறான் ஒரு மனிதனிடமிருந்து அப்படின்னா, ஒரு மனுஷங்கிட்ட உண்மையான மனசை மட்டும்தான் கடவுள் எதிர்பார்க்கிறான். இப்போ நம்ம யாரான ஒரு ஃப்ரெண்டு நமக்கு ஒரு காரியத்தை முடிச்சு கொடுக்குறார், பெரிய காரியம். உடனே என்ன பண்ணுவோம், சார் ஒரு அரை கிலோ ஸ்வீட்டு இந்த கடையில் வாங்கினேன் சார், ரொம்ப ஃபேமஸ், இந்தாங்கன்னு சொல்லி கூடி ஒரு தாஜா பண்ணுவோம். கடவுள்கிட்ட அது நடக்காது. கடவுள்கிட்ட ஒரு காரியம் ஆகணுங்கிறதுக்காக நான் உண்டியலில் 100 ரூபா போடுறேன், நான் உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு நாம் வேண்டுகிறோமே, இது நமது அறியாமையை காட்டுகிறது, நமது அஞ்ஞானத்தை காட்டுகிறது. கடவுள்கிட்ட நான் உனக்கு ஒரு பொருளை தரேன், எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு எல்லாரும் கேட்டாங்கன்னா கடவுள் எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பாரே. வாழ்க்கையில் யாருக்குமே கஷ்டம் இருக்காதே, ஏன் செய்யறதில்ல அப்படின்னா கடவுள் இந்த பொருட்களை எதிர்பார்ப்பது கிடையாது. கடவுள் எதை எதிர்பார்க்கிறார்? உன்னோட மனசை, உண்மையான மனசை, நேர்மையான மனசு, நல்ல மனசு.
அந்த மனசு இன்னைக்கு 1 லட்சத்தில் ஒருத்தருக்கு இருக்கான்னு கூட ரொம்ப சந்தேகம்தான். அந்த மனசு, அந்த மனசு தான் கடவுள் எதிர்பார்க்கிறான். இந்த கண்ணப்ப நாயனாருக்கு அந்த மனசு இருந்தது. வாயில தண்ணியை வச்சு கொண்டு போய் கடவுள் மேலே துப்புவார். எங்க காளகஸ்தியில குடிமிநாதருங்கிற சிவன் மேல அந்த வாயில ஜலத்தை கொண்டு வருவார். ஏன்? அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு ஜலத்தை எடுப்பதற்கு ஒரு குடுவை கிடையாது அவருக்கு. காட்டில் வாயில வச்சு துப்புவார். இறைவன் ஏற்றுக்கொண்டான். இது நல்ல அபிஷேகம், உண்மையான அபிஷேகம்னு ஏற்றுக்கொண்டார். இறைவனுக்கு மலர்களை எப்படி சூடினார்? ஒரு சுவாமிக்கு மலர்னா நம்ம தொடுத்து ரொம்ப கையில் வச்சு பவ்யமாக எடுத்துட்டு போவோம். அதை நம்ம மோந்து கூட பார்க்கக்கூடாது. இவன் தலைமையில வச்சுன்னு போனான் கண்ணப்ப நாயனார். தனது குடுமியில சொருகி வைத்து கொண்டு அந்த மலர்களை கொண்டு கடவுளுக்கு அணிவித்தான். இந்த குடுமியில வச்சாச்சுனாலே யாரோ ஒருத்தர் போட்ட பூன்னு ஆயாச்சு. கடவுள் அதை ஏற்றுக்கொண்டார். அதே போல கண்ணப்ப நாயனார் கொடுத்த மாமிச துண்டுகளை அந்த குடுமிநாதர் ஏற்றுக்கொண்டார். கடவுள் அசைவம் சாப்பிடுவாரா? இதான ஒரு கோவிலில் சிவபெருமானுக்கு நீங்கள் அசைவம் நிவேதனம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் கண்ணப்ப நாயனார் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டார். அதே போல இந்த கந்தசாமி புலவர் எச்சில், வெற்றிலை சாருங்கிற எச்சில், இங்க முத்தாலங்குறிச்சியில பேசும்போது தெரித்த எச்சில் திருச்செந்தூர்ல பட்டிருக்கு. அந்த முருகப்பெருமான் கடவுளை வரான். என்னப்பா பயந்துட்டியா எச்சில பார்த்துட்டு, அந்த வெற்றிலைச்சாறு எச்சில பார்த்துட்டு அப்படின்னு அந்த குருக்கள் அந்த பூஜகர்கிட்ட கேட்டுட்டு, அந்த கந்தசாமி புலவர் என்னோட அத்தியந்தமான பக்தன்பா, என்னோட அத்தியந்தமான பக்தன், அவனுக்கு ரெண்டு கண்ணில் பார்வை இல்லை, ஆரம்பத்திலேருந்தே பார்வை இல்லை. யார்? முருகப்பெருமான் இந்த திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய அர்ச்சகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கார், கனவுல சொல்றார், அவன் எத்தனை நாளாக பார்வை இல்லாமல் இருக்கிறது, அவனுக்கு நான் பார்வையை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். முருகன் சொல்றார், நமக்கு ஒரு குறை இருக்கு அப்படின்னா அந்த குறை நமது பிறவியின் காரணமாக, விதியின் காரணமாக, கர்மாவின் காரணமாக நமக்கு அமைவது. அது போறது அப்படிங்கிறது, அகல்வதுங்கிறது இறைவனுடைய கருணை. அந்த கருணை தான் கந்தசாமி புலவருக்கு கிடைக்கப் போகிறது. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.